ஹாய்ப்பா, வாங்க. மத்தியானத்தில் தோசை ஊற்றிங்கிறது நானாக தான் இருக்கும். ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் மூணு மணிக்கு பசி ஆயிருச்சு. சரி தோசையாவது ஊற்றுங்களா அப்படின்னா மத்தியானம் நான் சாப்பாடு தினம் கொடுக்குறவங்க வேண்டான்ட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ஏதோ அவங்களுக்கு விசேஷம் இருக்காமா, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நீ நம்மளுக்கு மட்டும் என்ன செய்யறதுன்னு போட்டு பார்க்கலாம், ஒரு நேரம் சமாளித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றுமே செய்யலை. பசி ஆயிடுச்சுங்கன்னா அதனால் என்ன பண்ணேன், டக்குன்னு சட்னி காலையில் வச்சதெல்லாம் தீந்துருச்சு. கொஞ்சமாக நெய் அதில் தான் இப்போ தான் கொஞ்சம் உருக்கினேன், அந்த சட்டியில் தான் உருக்கினேன், அதனால் கழுவலை. அந்த நெய் உருக்கின சட்னியிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்ப்பா. என்னமோ அதில் முன்னாடியே இருக்குதுன்னு நினைப்பீங்கள, அதுக்காக சொன்னேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பக்கம் தோசைக்கல்லை வச்சுட்டேன். தோசைக்கல் சீக்கிரம் காஞ்சிருச்சு, அதனால் எண்ணெய் காயிட்டு அது உள்ள ஒரு தோசை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு தோசை ஊற்றிட்டேன். ஒரு மூணு பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. தோசை அது கல் நல்லா காஞ்சி போச்சு, அதனால தான் அவ்வளோ அப்படி இருக்குது. அந்த பக்கம் வேகட்டும். லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தீந்துருச்சு, அதை உடச்சி ஊற்றி வைக்கணும், அதுக்கு நேரம் இல்லை. இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கலாம். பசி மனுஷன் என்னென்னலாம் பண்ணுது பார்த்தீங்களாப்பா. சும்மா இனி அவ்வளோதான், நைட் சாப்பிட மாட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம், அந்த பூண்டு தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கலாம். பசினால் அப்படியே பயங்கரமாயிடுச்சு. இனி நைட் சாப்பிட மாட்டேன், நாலு மணிக்கு சாப்பிட்டுட்டேன், அவ்வளோதான். பூண்டு நல்லா எண்ணெயில் வணங்கட்டும்ப்பா. பூண்டு வணங்கினோன்னா கொஞ்சமாக ஒரு குழம்பு மசால் தூள், ஆச்சி குழம்பு மசால் தூள் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டு குழம்பு தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை, தீந்துருச்சு. நான் இதையும் யூஸ் பண்ணுவேன், அதையும் யூஸ் பண்ணுவேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் ஆச்சி குழம்பு மசால் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை நிறுத்திக்கிங்க. ஏன்னா அடுப்பு எரிய விட்டுக்கிட்டு மறுபடியும் மிளகுத்தூள் இருந்துச்சுன்னா கருப்பாயிரும். அந்த எண்ணெய் சூட்லேயே வந்து அந்த மிளகாத்தூள் வந்து வெந்துடும் உங்களுக்கு. லைட்டாக உப்பு அந்த மிளகாத்தூளுக்கு தகுந்த மாதிரி போடுங்க, இல்லைன்னா ரொம்ப போட்டிங்கன்னா கசக்கும். அளவாக மிளகாத்தூள் போட்டு அப்படியே வணக்கி விட்டிங்கன்னா அந்த பூண்டும் அந்த மிளகுத்தூளும் நல்லா வணங்கிரும். தோசை ஊற்றியாச்சு. ஒரு தோசை ஊற்றிட்டேங்க. ரெண்டாவது தோசை, ரெண்டு தோசை ஊற்றலாம். ஏன் காலையில் மூணு இட்லியில் ரெண்டு இட்லி தான் சாப்பிட முடிஞ்சுது. அதனால் ஒரு ரெண்டு தோசை ஊற்றிக்கிட்டேன். பனி நைட்டு போதும், இதே நாலு மணிக்கு சாப்பிட்றதுனால ரெண்டு கட்டு நேரமாட்ட இருந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் என்னால் இருக்க முடியல. ரெண்டு தோசை ஊற்றினேன். இது கோமாளி தோசையாட்டம் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு கோடு கிழிச்சேன். அது ஏன்னா வரல, அவசரத்துக்கு வராது. எங்கள் பாப்பாவுக்கு அது மாதிரி தான் சுட்டு கொடுப்பேன். எங்கள் பேத்தி கோமாளி தோசை சுட்டு கொடுங்க அம்மாச்சி, கோமாளி தோசை அப்படின்னு சொல்லி ரெண்டு தோசை மட்டும் போதும்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக மொறு மொறு மொறுன்னு ரோஸ்டாட்டம் வந்துடுச்சு. காரமெல்லாம் இருக்காது, ஏன்னா எண்ணெய் பூண்டெல்லாம் போட்டிருக்கறனால காரமெல்லாம் இருக்காது, அளவான காரமாக தான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரத்துக்கு ரெண்டே நிமிஷம்தான்.
சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லை, நம்ம இது வேஸ்ட்டும் ஆகாது. நாளைக்கு நான் விசேஷத்துக்கு காலையில் நாளைக்கு கடை வைக்கல, அதனால் விசேஷத்துக்கு போகிறதுனால எதுவும் செய்யலை. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.